கிருஷ்ணகிரி அருகே அவதானப்பட்டியில் மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழா கிராம தெய்வங்களுடன் ஊர்வலம். ஆயிரக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு தட்டுடன் ஆடு கோழிகளை பலியிட்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள அவதானப்பட்டியில் மாரியம்மன் கோவிலின் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று அவதானப்பட்டி, நெக்குந்தி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள சிறு சிறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட மாபெரும் மாவிளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மேளதாளங்களுடன் முழங்கிட தர்மபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை வழியாக கிராம தெய்வங்களை ஊர்வலமாக எடுத்து வந்த பக்தர்கள் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் அம்மன் வேடம் அணிந்தும் கரகம் எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர். இதில் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் ஆடுகள் கோழிகளை அம்மனுக்கு பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த விழாவில் கிருஷ்ணகிரி, அவதானப்பட்டி, நெற்குந்தி, காவேரிப்பட்டினம், திம்மாபுரம், பெரியமுத்தூர், சின்னமுத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டனர்.
சிவராத்திரி வேண்டிட்டு.